God has given you the best leadership. Leader, follower, இது ரெண்டு தான் உலகத்துல உண்டு. ஒருத்தன் வந்து தலைவன், அடுத்தவன் பின்னால போறவன். நிறைய ஸ்தாபனங்கள்ல லீடரே இல்ல, headless, headless churches, headless organisations, headless families. புருஷனுக்கு பிள்ளைகளை பற்றி மனைவியை பற்றி அக்கறை இல்லைன்னா அந்த குடும்பத்துல புருஷன் இருந்தும் it's a headless family, headless. ஆனால் உங்களுக்கு பாருங்கள் என்ன அருமையான ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார் அப்பா. ரொம்ப சந்தோஷம். இது ஆண்டவருக்கு சந்தோஷம், இது எனக்கு சந்தோஷம், இது உங்களுக்கு சந்தோஷம். இந்த ஊழியத்துல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் தேவன் என்னுடைய சபையை நான் கட்டுகிறேன் என்று சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? பேதுருவே, உன்னை கொண்டு என்னுடைய சபையை கட்டுவேன். சகோதரியே, உன்னை கொண்டு, சகோதரனே, உன்னை கொண்டு குஜராத்திலே கட்டுவேன், சத்தீஸ்கர்ல கட்டுவேன், எங்கேயும் கட்டுவேன். அனைத்து விசுவாசிகளும் இறங்கிவிட வேண்டும். சுவிசேஷ ஊழியம் செய்யாத சபை சபை அல்ல. மறந்து போகாதேங்க. என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்படி கட்டுமான பணியில் இறங்காத ஒரு விசுவாசி, எனக்கு மிஷினரி ஊழியம் கிடையாது, எனக்கு சண்டே ஸ்கூல் தான், எனக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறது ஒண்ணும் கிடையாது, எனக்கு வாலிபர் கூட்டம் தான் சொல்லவே முடியாது. சண்டே ஸ்கூல் நடத்துங்க, தப்பு இல்லை. வாலிபர் கூட்டம் நடத்துங்க, தப்பு இல்லை. கோயிலுக்கு எல்லாம் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் சுவிசேஷ ஊழியம் என்பது முக்கியமானது. ஏன் முக்கியமானது? அந்த வசனத்தை நீங்க பாருங்க, தயவு செய்து பாருங்க. இப்பொழுது வாசிக்கணும் எல்லாரும் சேர்ந்து. மத்தேயு பதினாறு பதினெட்டு எல்லாரும் சேர்ந்து படிக்கணும். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அடுத்தாற்போல் வாசிங்க, பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இதை நீங்க நல்லா கற்றுக்கொள்ளணும். இப்போ பாதாளத்தின் வாசல்கள் என்பது என்ன? சுவிசேஷம் அறியாத இடங்கள். பாதாளத்தின் வாசல்கள் பல முறையில இதுக்கு விளக்கம் சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமானது என்னவென்றால் இயேசுவை அறியாத இடங்கள் பாதாளங்கள். நரகம் மோட்சம் என்று நாம் சொல்லுகிறோம். என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? இயேசு இல்லாத இடம், வசனம் இல்லாத இடம், ஜெபம் இல்லாத இடம், பரிசுத்தாவியானவர் இல்லாத இடம் நரகம். அப்படிப்பட்ட ஒரு இடம் இப்ப உலகத்துல இருக்கு. உலகத்துல அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலதான் விஸ்வவாணி ஊழியம் செய்து மிஷினரிகள் ஊழியம் செய்யறாங்க. ரோமர் பதினைந்துல இருபத்தி ஒன்று பாருங்கள். நான் மற்றவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். ரெண்டு கொரிந்தியருக்கு வாருங்கள், டென் சிக்ஸ்டீன் என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். ஆயிலும் உங்கள் விசுவாசம் விருத்தியாகும் போது மற்றவருடைய எல்லைகளுக்குள்ளே செய்யப்பட்டவைகளை நாங்கள் செய்ததாக மேன்மை பாராட்டாமல் உங்களுக்கு அப்புறமான இடங்களில் பாதாள வாசல்களில் நாங்கள் எங்- அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை, சுவிசேஷம்னா இயேசு, இயேசுவை பிரசங்கிக்கத்தக்கதாக எங்கள் அளவின்படி உங்களால் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பியிருக்கிறோம். நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீங்களும் நானும் இன்னைக்கு இப்படிப்பட்ட அப்புறமான பகுதிகளில் பாதாள வாசல்களில் இயேசுவை பிரசங்கிப்பதற்காக நாம் இன்றைக்கு ஒரு நல்ல ஜெபம் பண்ணி நல்ல தீர்மானம் செய்வோம் என்றால் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த லக்கு சுவிசேஷ ஊழியம் இத்தனை கிராமம் என்பது மிகவும் பெருகி குஜராத்திலே விருத்தி அடையும், மிகவும் பெருகி சத்தீஸ்கரிலே விருத்தி அடையும், கொத்தமார்கள் அதிகமாக சேருவார்கள். அப்பொழுது பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பாதாள வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை. பாதாள வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இந்த பொருள் என்னவென்றால், நம்முடைய ஊழியக்காரங்க போறாங்க, இப்போ குஜராத்துக்கு போறாங்க, சத்தீஸ்கருக்கு போறாங்க. போனா அந்த எனிமினுடைய டெரிட்டரிக்குள்ள போறாங்க. அப்ப என்ன நடக்கும்? பொதுவாக பொதுவாக என்ன நடக்கும்னா, எதிரிகளுடைய இடங்களுக்கு போகும் பொழுது எதிரிகள் நல்லா விட்டுருவாங்க. அந்த படை வீரர்கள் எவ்வளவு தூரம் போகணுமோ போய் விட்டுருவாங்க. பார்த்துருங்க, விட்டுட்டு பிறகு அப்படியே சூழ்ந்துருவாங்க, ரவுண்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரியும் வியட்நாம் வார். வியட்நாம் வார்ல எத்தனை அமெரிக்க வீரர்கள் செத்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. இந்த அமெரிக்கர்கள் வந்து இறங்குவாங்க, அவங்க வாட்டில் போவாங்க, அந்த வியட்நாமீஸ் எல்லாரும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவாங்க. ஆனா எல்லாரும் யுத்தத்துல நல்லா பழகுனவங்க. அவங்க உள்ள நல்லா வந்த பிறகு அப்படியே கவர் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு வீரனாக கொன்னாங்க. அமெரிக்கா எவ்வளவு பெரிய நாடு, வியட்நாம் எவ்வளவு சின்ன நாடு, அமெரிக்கா தோற்றது. இதை நீங்க நல்லா மனசுல வச்சுக்கிடணும். அதே போலதான் சத்ருவாய பிசாசானவனும் ஊழியக்காரங்க உள்ள போகும்போது நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் பூட்டி போட்டுருவான், பூட்டி போட்டுருவான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னுடைய வசனத்தை சொல்லுகிறவர்களை பூட்ட முடியாது, கட்ட முடியாது, நிறுத்த முடியாது, முடியாது. பிரியமானவர்களே, பேதுருவை ஜெயில கொண்டு போட்டு பூட்டி போட்டு நாளைக்கு அவனுடைய கழுத்தை அறுக்கணும்னு நினைக்கிறான், முடியவில்லை. பிரியமானவர்களே, ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, அநேக மென்னப்பி சமாதான பாத்திரர்கள் உண்டு. அவங்க போனாங்கன்னா சமாதான பாத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
கிராமங்களை தத்தெடுப்பதை விட்டு விடாதீங்க. சேமிப்பு பெட்டிகளிலே மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ உங்களால் இயன்றதை போடுங்கள். கூட ரெண்டு மூணு சேமிப்பு பெட்டிகளை வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு நீங்களே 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 கொடுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு வல்லமை மிக்க கொத்தமாராக இந்த விஸ்வவாணி ஊழியத்திலே நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அருமையானவர்களே, இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஸ்தோத்திர பலியை விட்டு விடாதீங்கள். இது ஐந்தாவது குறிப்பு என்று நினைக்கிறேன். ஸ்தோத்திர பலியை விட்டு விடாதீங்கள். ஸ்தோத்திர பலியை பற்றி தான் நாம் நேற்று பார்த்தோம். ஸ்தோத்திர பலி என்பதை நாம் விட்டுவிடக்கூடாது. ஸ்தோத்திர பலி என்றால் என்ன? இது இன்னொரு சிம்பிள் வேம்ல டேர்ம்ல நம்ம சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு வருகிற எல்லா லாபத்துக்கும், நமக்கு கிடைக்கிற எல்லா சந்தோஷத்துக்கும், நமக்கு கிடைக்கிற எல்லா ஆசீர்வாதத்துக்கும் மகிமையை இயேசுவுக்கு செலுத்த மறந்துடாதீங்க. விளங்கிட்டா நான் உங்களுக்கு சொல்றது நல்லா விளங்கிட்டா? ஒரு நேரமாவது ஒரு ஒரு விஷயத்திலாவது நல்லா செய்துட்டோன்ட்டு நம்ம அறியாமலே ஒரு கர்வம் இதயத்தில் வராதபடி காத்துக்கொள்ளுங்கள். விளங்குதான் நான் உங்களுக்கு சொல்றது? அவர் பெருகவும் நான் சிறுகவும். மகிமையெல்லாம் அவருக்கு கொடுத்துரும். எல்லா மகிமையும் அவருக்கு கொடுத்துரும். எல்லா மகிமையும் அவருக்கு கொடுத்துரும். எல்லா மகிமையும் அவருக்கு கொடுத்துரும். அதுதான் ஸ்தோத்திர பலி. வாயினால சொல்லட்டும், அதை பற்றி தப்பே இல்லை. ஆனாலும் நம்மளை யாராவது புகழ்றாங்களா, அது நமக்கு அருவருப்பா இருக்கணும். அவங்க இயேசுவை புகழ வேண்டும், இயேசுவை பற்றி பேச வேண்டும். என்னை பற்றியோ உங்களை பற்றியோ பேசக்கூடாது. அதுதான் பிரியமானவர்களே ஸ்தோத்திர பலி. அதை நீங்கள் தயவு செய்து விட்டு விடாதேயுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்பாக நாம் யாருக்கும் ஸ்பிரிச்சுவல் மசில்ஸ், ஒரு ஆவிக்குரிய ஒரு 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 சத ஒரு தசை கிடையாது. மல்யுத்தம் செய்கிறார்கள், அவருடைய மசில்ஸை காட்டுகிறார்கள். But there is no spiritual muscles. நம்ம எல்லாருமே சாதாரணமான ஜனங்கள் தான் ஆண்டவருக்கு முன்பாக. நாம் யாரும் நம்மை ஒரு ஒரு பெரிய ஒரு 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 உயர்ந்தவர்களாக நினைக்கவே முடியாது. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் கர்த்தரை சேவிக்க வேண்டும். ஆமா, ஒரு நேரமாவது நாம் நமக்கு மகிமை எடுக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல கிரேடு கொடுத்திருக்கலாம், கிளாஸில் ஃபர்ஸ்ட் இருக்கலாம், கோல்டு மெடல் வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் நமக்குரியதல்ல, அவரால் வந்தது, ஆண்டவரால் வந்தது, என்னால் வரவில்லை.
இதுதான் சோத்திர பலி, வேற ஒன்றுமே அல்ல. இதுதான் சோத்திர பலி. ஒரு சின்ன கடை நடத்துறீங்க, ஒரு சின்ன பெட்டி கடையா இருக்கும். ஒரு நாள் ராத்திரி கடைக்கு மூடுவதற்கு முன்னால கணக்கு எழுதுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட்டி கொடுத்துருக்காரு. யாரால வந்தது? யாரால வந்தது? கர்த்தரால் வந்தது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆயிரம் ரூபாயில நூறு ரூபாய் எடுத்து அங்கே விஷவாணி டப்பால போட்டுருங்க. உங்களுடைய மகிமை எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்த நாள் ரெண்டாயிரம் ரூபாய் வரும், அடுத்த நாள் மூவாயிரம் ரூபாய் வரும். அதுதான் கர்த்தர் மகிமைப்படுத்துதல். கர்த்தர் மகிமைப்படுத்துதல். எத்தனையோ டெலிவிஷன் வருது இந்த நாட்கள்ல, எத்தனையோ ஊழியக்காரங்க டெலிவிஷன்ல வராங்க. எனக்கு அடிக்கடி ஒரு சந்தேகம் வரும், இவங்க தங்களை மகிமைப்படுத்துறாங்களா, இயேசு மகிமைப்படுத்துறாங்களா? நம்மளும் கவனமா இருக்கணும், நம்மளும் கவனமா இருக்கணும். இயேசுவை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். எப்படி இருக்க முடியும்? ரெண்டு பாயிண்ட் நான் சொல்றேன். ஒன்று வந்து, நம்ம இந்த உலகத்துல ஒன்றை விட்டுறக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா ரொம்ப நல்லது. அவர் என் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்தார், என் நோய்களெல்லாம் குணமாக்கினார், என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், என்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார், என்னை நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார், என்னை கழுகுக்கு சமானமாக என் வயது திரும்ப வாழுவது போல் ஆக்குகிறார். இதை பல முறை சொல்லணும். ஒரு நாள்ல பல முறை இந்த ஐந்து வசனத்தையும் நானும் நீங்களும் மனசுல சொல்லிட்டே இருக்கணும். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு நீடித்த ஆயுசு கொடுத்து ஒரு எண்பதோ தொண்ணூறோ எவ்வளோ வருஷம்னாலும் நீங்கள் வாழ்ந்து கண்மூடு நேரத்தில் உங்கள் படுக்கையை சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த அஞ்சு வசனத்தையும் சொல்லி நீங்கள் கண்ணை மூடுனீங்கன்னா அது மாதிரி கொடுத்து வச்சது என்னது? ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் இந்த உலகத்துல. அது பிறகு பரலோகத்துல எப்படி நம்ம அவரை மகிமைப்படுத்துகிறோம்? வெளிப்படுத்தல் நாலு ஒன்பது பத்து பதினொன்று படிப்போமா? மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தான் தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராக இருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர், உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாக இருக்கிறது என்றார்கள். இதை காத்துக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். இதுதான் நான் உங்களிடத்திலே சொல்லி விடைபெற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வசனம். அதனாலே நான் இதை தாழ்மையோடு உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் தயவு செய்து அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு முதல், நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்கள் இடத்திற்கும். நல்லா யோசிச்சுக்கோங்க, இந்த உலகத்துல தான் இருக்கும், ஆனாலும் பரம எருசலேமில் இருக்கும். இந்த உலகத்துல தான் இருக்கும், ஆனால் சீயோன் மலையில இருக்கிறோம். இந்த உலகத்துல தான் இருக்கிறோம், ஆனாலும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமில் இருக்கிறோம். இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். நம்மை சுற்றி ஆயிரம் ஆயிரம் தேவதூதர்கள் இருக்கிறார்கள். இதை மறந்து போகாதேயுங்கள். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். அடுத்த வாக்குல வாருங்க, பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேராதவர்களின் சர்வ சங்கமாகிய சபையின் இடத்திற்கும் பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பெயர்களும் பரலோகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுடைய என்னுடைய பெயரும் எழுதியிருக்கிறார். கிருபையாக கிறுக்கி போடவில்லை. நம்முடைய பெயர்கள் இன்னும் தொடர்ந்து அந்த புத்தகத்தில் இருக்கின்றது. அப்படி யார் யார் எத்தனை ஆயிரம் கோடி பெயர்கள் இருக்கின்றதோ அதுதான் சர்வாங்கமாகிய சபை, சர்வ சங்கமாகிய சபை, நித்திய சபை, மணவாட்டியாகிய சபை. அது பிறகு பாருங்க, யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளின் இடத்திற்கும். அதன் பொருள் என்ன? உங்கள் வீட்டிலோ என்னுடைய வீட்டிலோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அப்பாவோ அம்மாவோ நம்முடைய கூட பிறந்தவர்களோ நமக்கு முன்னாலே அங்க போய்விட்டார்கள். ஆனால் அவருடைய ஆவிகள் நம்மோடு கூட இருக்கின்றன. இது மறந்து போகாதேங்க, மறந்தே போகாதேங்கள். விசுவாசிகளாக உங்களுடைய வீட்டில் யாராவது மரித்திருப்பார்கள் என்றால் நீங்கள் கவலைப்படாதீங்கள். விசுவாசிகளுடைய மரணம் என்பது என்ன? உடலை இழந்த நிலையில் உயிரோடு இருப்பது. இதுதான் விசுவாசினுடைய மரணம். விசுவாசினுடைய மரணம் என்றால் உடலை இழந்த நிலையில் உயிரோடு இருப்பது. அதனாலதான் அப்பா போயிட்டாங்களே அம்மா போயிட்டாங்களேன்னு வருத்தப்படக்கூடாது. அடுத்தாற் போல் பாருங்கள், அந்த வசனத்திலே பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகள் இடத்திற்கும். அடுத்த வசனத்தை பாருங்க, புதிய புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும். அதனுடைய சரியான பொருள் மரியாளோடு அந்த வரிசையில் உட்கார்ந்துட்டோம்னு அர்த்தம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அந்த பாதபடியிலே வந்து அமர்ந்தவர்கள் அத்தனை பேரும் மரியாளே. புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கும். அடுத்தது பாருங்க, ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்க. ஆபேலின் ரத்தம் பேசினது என்னது? பழி.
பழி. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த ரத்தம் பேசுவது நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். நான் இப்படிப்பட்டவனப்பா, சகோதரியை நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் அம்மா, சகோதரனே நீங்கள் இப்படிப்பட்டவர்கள். இதை மறந்து மறந்து போயிடாதீங்க. அது பிறகு பாருங்க, இருபத்தஞ்சுக்கு வாங்க. பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையா இருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நீங்க பைபிள் வாசிக்கும் போது சாத்தான் வந்து உங்க மனசை டைவர்ட் பண்ணுவான். நீங்க ஜெபம் பண்ண முழங்கால் போட்டீங்கன்னா உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் வராது. சாத்தான் உங்க மைண்டை டைவர்ட் பண்ணுவான். இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு வரும்போது செய்தியை கேட்கறது கொஞ்ச நேரம் விடுவான், பிறகு மைண்டை டைவர்ட் பண்ணுவான். அதுதான் பொருள். அதுங்க பேசுவதற்கு நீங்கள் செவி கொடுக்க விட மாட்டோம். அதுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அடுத்தது, ஏனெனில் பூமியில் பேசினவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்ப போகாமல் இருக்க பரலோகத்திலிருந்து பேசுகிறவர்களை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இதெல்லாம் நீங்க நல்லா மனதில் வச்சுக்கணுமா ஐயா? நீங்க மனதில் வச்சுக்கோங்க. என் தம்பிமார் தங்கைமார் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் இருபத்தி ஆறாவது வசனத்துக்கு வாங்க. அவருடைய சத்தம் அப்பொழுது பூமி அசைய பண்ணிட்டு, இன்னும் பாருங்க, அதுக்கு பிறகு பாருங்க, இதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரமல்ல வானத்தையும் அசையப்படுவேன் என்று இப்பொழுது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இருபத்தி ஏழுக்கு வாங்க. இன்னும் ஒரு தரம் என்கிற சொல்லானது அசையாதவைகளை நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவுள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகளை போல் மாறிப்போகும் என்பதை குறிக்கின்றது. இருபத்தி எட்டுக்கு வாங்க. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கன்னியாகுமரிக்கு கொண்டு வந்துடுறேப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்படி கொஞ்சம் வெளியே போயிட்டோம்னா அந்த கடலை நாங்கள் பார்க்குறோமே, இதெல்லாம் உங்களுடைய கரத்தின் கிரியைகள் தானே. எத்தனையோ பேர் இந்த கடலை பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. எங்களுக்கோ எங்க மனசு உம்மிடத்துல வந்துருதாப்பா, எங்களுக்கு உம்மிடத்துல வந்துருதாப்பா. எத்தனையோ பேர் இந்த இடத்துக்கு என்ஜாய் பண்ண வராங்க, நாங்கள் உம்மை அனுபவிக்க வந்தோம் அப்பா. எத்தனையோ பேர் இந்த கடற்கரையில உலாவிக்கிட்டு சிகரெட் குடிச்சிட்டு போறாங்க, நாங்களும் இயேசுவை துதித்து கொண்டு போகிறோம் அப்பா. எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் ஐயா. எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் அப்பா. ஆமாப்பா, நாங்கள் விவேகானந்தரை பார்க்க வரவில்லை, நாங்கள் இயேசுவை பார்க்க வந்தோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஸ்தோத்திர பலியை விட்டு விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும், என் தங்கைமார்களை சகோதரிகளை காத்துக்கொள்ளும், என் தம்பிமாரை தங்கை சகோதரர்களை காத்துக்கொள்ளும். ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய அவசரங்களுக்கும் தேவையானவர்களுக்கு தக்கதான பலனை கொடும், ஹெல்த் கொடும், நம்பர் ஆஃப் இயர்ஸ் நீட்டி கொடும்.
கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். தூங்கும் பொழுது ஸ்தோத்திரத்தோடு களி கூறட்டும் உம்முடைய பிள்ளைகள். எழும்பும் பொழுது துள்ளி எழும்பட்டும் உம்முடைய பிள்ளைகள். எங்கெங்கெல்லாம் போகிறார்களோ உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக செல்லட்டும். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருப்பது போல எங்கள் தாயகம் இயேசுவை அறியும் அறிவினால் நிரம்பி வழியட்டும் கர்த்தாவே. என்னால் இது நடக்கட்டும், எங்களால் இது நடக்கட்டும். எங்களை கொத்தமார்களாக, ஒரு செங்கலை எடுத்து கொடுக்கிறவர்களாக, ஒரு சாந்து குலைக்கிறவர்களாக எங்களை நீர் பயன்படுத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.